Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஐம்பது சென்ட்டுங்க. இதான் பூமிங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடிங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. தார் ரோடு பாயிண்ட்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நம்ம பூமி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வீடுக, கம்பெனி எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு வீடியோலேயே பார்த்தீங்கன்னா தெரிய வருங்க, கம்பெனியெல்லாம் இருக்குது வருங்க. இந்த கம்பெனிக்கு பக்கத்துலேயே நம்ம லேண்டு வருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. நல்ல அருமையான செம்மண் நிலம். டாக்குமெண்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லீகல் படி தெளிவாக இருக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்துங்க. மெயின் ரோட்லன்னு பார்த்தீங்கன்னா சரியாக அரை கிலோமீட்டர் வருங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம்ங்க. இந்த மெயின் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் எழுபது டு எண்பது லட்சம் வரைக்கும் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. அதுலேருந்து அரை கிலோமீட்டரில் நம்ம கட் ரோட்டில் அரை ஏக்கரா பார்க்குறோங்க. செம்மண் நிலம்ங்க. வடகிழக்கு சரிவில் இருக்குதுங்க. நல்லா வாஸ்துப்படி வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு சரிவில் இருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு டு நூற்றி இருபது அடி வருங்க. நல்லா ஒரு சூப்பரான பூமிங்க. வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா நல்ல க்ரோத் கிடைக்குங்க. நீங்கள் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வச்சுருந்தீங்கன்னா ஒரு இரு இருபது வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இருபத்தி ஒரு லட்சம் சொல்கிறாங்க டோட்டலாக. நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணோன்னா ஒரு ஒரு வருஷம் வச்சுருந்தீங்கன்னா நல்லா க்ரோத் கிடைக்குங்க. ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கலாமுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பட்ஜெட்டில் வந்து நிறையா பேர் எதிர்பார்த்துக்கிறாங்க. எங்கேயுமே இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது இல்லைங்க. ஒரு சில ப்ராப்பர்ட்டிக்கு தான் வருது. அது வந்தால் உடனே சேல்ஸ் ஆயிடுதுங்க. அதனால் வாய்ப்பு இருந்தால் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பாருங்கள். இந்த மாதிரிக்கெல்லாம் கிடைக்காதுங்க. நல்லா ஒரு சூப்பரான பூமி. பக்கத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் இருக்குங்க. நம்ம பூமி வந்து வெறும் பிளைன் பூமிங்க. இது எதுவுமே கிடையாதுங்க. இதில் கிணறு, போர்வெல், இபி சர்வீஸ் எதுவுமே கிடையாதுங்க. இதை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.